அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி ஒவ்வொருத்தங்க வீட்லேயும் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் வந்து போத மாட்டேங்குது, பாதி தேதிக்கு மேலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க தான் அதிகம். இதுபோல் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குவதற்காக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை, அதுவும் இன்றைய அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளில் நீங்கள் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தின் 5ஆம் தேதி, தை மாதத்தின் 23ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக இறை வழிபாட்டின்படி இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி திதியானது இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பேரில் இருக்கிறவர் தான். இவர் தான் பெரும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு சொல்லலாம். அவரை வணங்கக்கூடிய நாள் தான் இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது. இந்த நாளில் நீங்கள் வீட்டில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படம் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அதை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் இட்டு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா மனதுக்குள்ளரையே நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தை பார்த்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவராக நினச்சிக்கிட்டு நீங்கள் வேண்டி வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்க. மேலும் இந்த நாளில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 5 to 8 hertz அப்படிங்கிற ஒரு சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து கேட்டதை கேட்ட உடனே தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியானது 5, அடுத்தது பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது 2வது மாதம். அப்போ இங்கே நமக்கு 2ன்னு ஒரு சேர்க்கை வந்து கிடச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. இப்போ இங்கே 5 to 8 சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய 555 அப்படிங்கிற போர்ட்டலும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதுவும் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று புதன்கிழமைங்கிறதுனால புதன் பகவானுக்குரிய நாளாச்சா, அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அடுத்தது இந்த தேதியும் 5. அடுத்தது தை மாதத்தில் வரக்கூடிய 23 அப்படிங்கிறத நம்ம 2 + 3ன்னு ஆட் பண்ணும்போது 5 அப்படின்னு வந்து கிடைக்குது. 5 5 5 அப்படின்னு வந்து கிடைக்குது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த நாளில் தலகாணிக்கு அடியில் வச்சு தூங்க வேண்டிய ஒரு பொருள் குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்தது 5 வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து காலையில் பதிவில் வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக மதியம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த மூணுமே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் தான். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை. அதிகப்படியான பலன்களை தரக்கூடிய பரிகாரங்களாக இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், கடன் பிரச்சனைகள், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிளகு தான் தேவைப்படுது. இந்த மிளகு வச்சு தான் நேற்று இரவும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கும் வந்து நான் மிளகு வச்சு தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த அஷ்டமி திதியில் மிளகை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து விஷத்தை முறிக்கிற தன்மை மட்டும் இல்லைங்க, கடன் பிரச்சனை, கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவைகளையும் வந்து நீக்க வல்லது. அதே சமயத்தில் அதிகப்படியான பணவரவையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா அஷ்டமி திதிங்கிறது 8வது திதி தானே, அதனால் 8ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் வீட்டில் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற இந்த மிளகையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஏதாவது ஒரு பேனா வந்து தேவைப்படுது. அது ரெட்டு, க்ரீன், ப்ளூ எது வேணால் எடுத்துக்கலாம். பிளாக் கலர் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 2 பொருளையும் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணும். யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். உங்கள் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு தான் கடன் பிரச்சனை இருக்குது, பண வரவில் தடைகள் இருக்குது, ஆனால் அவர் வந்து பரிகாரம் செய்கிறதுல விருப்பம் இல்லை, மனைவி நான் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். அதனால் இதுக்கு நேரம் காலம் கூட பார்க்காதீங்க. இன்று இரவு 12 மணி வரைக்குமே நான் சொன்ன அத்தனை விதமான சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க, வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கிறீங்கும் போது இந்த சமயத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் அமைதியாக வந்து உட்காந்தாச்சா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய இடது கையில், அதாவது உள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு பெருசாக வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த வட்டத்தில் 5 to 8 hertz, அதாவது மதியம் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, 5 to 8 ஹெர்ட்ஸுன்ட்டு, அதே தான். நீங்கள் அதே நம்பரை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ உங்கள் வலது கையால் மிளகு எடுத்து வச்சோம் இல்லையா, 8 மிளகு, இதை வந்துட்டு நீங்கள் வலது கையால் எடுத்து ஒன்று ஒன்றா பொறுமையாக அந்த வட்டத்துக்குள்ளே வந்து வைக்கணும். கீழே விழுகாத மாதிரி அந்த வட்டத்துக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை, அதாவது நீங்கள் அதுக்கு பக்கத்தில் போயிட்டு என்ன கோரிக்கை நிறைவேறணும், பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கணுமா, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணுமா, கடன் பிரச்சனை தீரணுமா, எல்லாத்தையுமே வந்து இந்த மிளகு கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து சொல்லணும். இது நல்லாவே வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இதுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க. அப்படியே கண்களை மூடி உங்களுடைய பண கஷ்டம் தீர்ந்த மாதிரியும் கடன் பிரச்சனை தீர்ந்த மாதிரியும் நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனையும் பண்ணி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இந்த மிளகு இருக்குது இல்லையா, இதை நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டாலும் சரி, இல்லை வீட்டில் இடிக்கல் வச்சுருந்தீங்கனாலும் சரி, அந்த கல்லில் போட்டுட்டு இதை நாலஞ்சா நல்லா வந்து கொட்டிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு இது வந்து நுணுங்குச்சு அப்படின்னாவே போதும். இதை நல்லா வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது முழு மிளகாக இருக்கும்போது இருக்கக்கூடிய வாசத்தை காட்டிலும் இப்போ வந்து இதனுடைய நறுமணம் வந்து அதிகப்படியாக வந்து இருக்கும். இப்போ இந்த பவுடரை மறுபடியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே வட்டத்துக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் போயிட்டு நின்றுக்கோங்க. வீடு இப்போ கோலம் போடுற இடத்துல நீங்கள் நின்றுக்கிட்டிங்கனாலும் சரி, இப்போ மறுபடியும் அந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் மனதுக்குள்ளே கற்பனை பண்ணிவிட்டு எவ்வளவு ஃபோர்ஸாக உங்களால் ஊத முடியுமோ அவ்வளவு ஃபோர்ஸாக வந்துட்டு இதை நீங்கள் வீட்டுக்கு வெளிப்பக்கம் வந்து ஊதி விடுங்க. அதாவது நிலைவாசல் படியில் நின்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் வாசலை பார்த்த மாதிரி ஊதுங்க. இப்போ நீங்கள் கோலம் போட்டிருக்கிற இடத்துல எல்லாம் இந்த பவுடர் வந்து விழுகிற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபோர்ஸாக வந்து ஊதி விடுங்க. அதன் பிறகு அங்கேயே நீங்கள் கைகளை நல்லா தட்டி விட்டுட்டு உங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நாளையிலிருந்தே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவில் இந்த தடைகள் நீங்கி அபரிமிதமான செல்வம் சேர்வதை நீங்களே வந்துட்டு உணர்வீங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பலனடையுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.